எல்லாருக்கும் வணக்கம். Welcome to proud to be a farmer. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை ஊட்டச்சத்து வழங்கும் நிகழ்ச்சி.
இப்போ நான் ஆக்சுவலாக அதுதான் ஆரம்பித்தேன். நம்ம கால்நடை கொடுக்க உணவு முறையில் பல்வேறு மாற்றங்களை செஞ்சுட்டோன்ட்டு அதை நீங்களே என்னென்ன போடுறன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து அரிசி மாவு போடாதீங்க அப்படின்னு சொன்னால், சார் ரெண்டு லிட்டர் பால் குறைஞ்சிச்சு சார், மூணு லிட்டர் குறைஞ்சிச்சு சார்னு ஓப்பனாகவே சொல்கிறீங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து மாவு போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பாலை குறைச்சி உங்கள் பொருளாதாரத்தை குறைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி மாவு போடுறதை அப்படியே போட்டுட்ருங்க, அதனால கால்நடைகளுக்கு வர பாதிப்பை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இந்த தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனப்படுத்தும் திட்டத்தின் உதவியோட நிதியுதவியோட இந்த ஸ்கீமில் வந்து tanuvas grandன்னு சொல்லிட்டு இந்த லிக்விடை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த லிக்விடை வந்து எப்படி கொடுக்கணும், நார்மலாக மாட்டுக்கு எப்படி என்ன உணவுகள்லாம் கொடுக்கணும், அதில் வந்து இந்த லிக்விடை கொடுக்கும்போது என்ன பெனிஃபிட் இருக்கும், அதனால என்ன பொருளாதாரத்தில் நமக்கு என்ன முன்னேற்றம் இருக்குன்றதை மேடம் விரிவாக நம்ம தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக திருச்சி யூடிஆர்சியிலேருந்து ப்ரொஃபஸர் சிபி தாமஸ் மேடம் வந்து வந்திருக்காங்க. அவங்க உங்ககிட்ட தெளிவாக சொல்லுவாங்க. இதில் எதுவும் சந்தேகம்னாலும் திருப்பி கேட்கலாம்.
வணக்கங்க. இப்போ அவங்க சொல்லிட்டாங்க நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக ஆஃபீஸ் பேர் வந்து கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் திருச்சிராப்பள்ளி கொட்டப்பட்டுல இருக்கு. ஏர்போர்ட்டுக்கும் கொஞ்சம் முன்னாடி புதுக்கோட்டை ரோட்ல கொட்டப்பட்டுல இருக்கு நம்ம ஆஃபீஸு. இப்போ எங்களோட மெயின் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து மாதந்தோறும் ஆஃபீஸில் வந்து பயிற்சிகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. கறவை மாடு பயிற்சி, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி வந்து பயிற்சிகள் வந்து தொடர்ந்து நட நடந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்த உடனே ஒருத்தவங்க கேட்டாங்க, காடை வளர்ப்புக்கு எப்படி தீவனம் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக ட்ரைனிங்கில் வந்து எல்லா, இப்போ ஒரு கறவை மாடுன்னு எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற இனங்கள்லேருந்து ஆரம்பித்து அதோட ஒவ்வொரு பராமரிப்பு முறைகள்லேருந்து எப்படி ஷெட்டு கட்டணும், எப்படி நம்ம எத்தனை மாட்டுக்கு எவ்வளோ ஷெட்டு அப்படிங்கிற வரையும் எல்லா பராமரிப்பு இதுலேருந்து சொல்லி தீவனங்கள் எல்லாத்தையும் பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பயிற்சிகளுக்கும் இந்த மாதிரி இலவச பயிற்சிகள் தான் உங்களுக்கு வந்து ஒரு நாள் பயிற்சி, சில சமயம் இரண்டு நாள் பயிற்சிகள் அந்த மாதிரி வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வருவோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரையும், பத்தாம் தேதி வரையும் ஆறு நாள் பயிற்சி, கறவை மாடு வளர்ப்பு பயிற்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட விவசாய அக்ரி டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து நம்ம நடத்துகிறோம் நம்ம. இப்போ இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயிற்சிகள்லாம் வருமா கேட்பாங்க, எங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும், சர்டிஃபிகேட் வேணும், லோன் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்லாம் கேட்குறீங்க நீங்கள். ஸோ நம்மளோட ஜென்ரலான பயிற்சிகளில் நம்ம அந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கலனாலும் இந்த மாதிரி இரண்டு நாள் பயிற்சி, ஐந்து நாள், ஆறு நாள் பயிற்சி எல்லாம் நடக்கிறப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுப்போம் நாங்கள். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அஞ்சுலேருந்து எட்டில் வர பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கலாம். அதுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வந்து முன்னாடியே முன்பதிவு செய்து உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துட்டு போனீங்கன்னா ஆறு நாள் பயிற்சி அது முடிஞ்சோன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டோட நாங்கள் வந்து கொடுப்போம் நாங்கள். ஸோ இது வந்து எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கள் மையம் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும். அங்கே முக்கியமாக நாங்கள் என்னென்ன பண்ணுறோங்கிறது, இந்த மாதிரி அங்கே கொடுக்குற பயிற்சிகள் ப்ளஸ் இதே மாதிரி வெளியே வந்து நம்ம கொடுக்குற பயிற்சிகள், இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு கிடைக்குது நமக்கு. ப்ளஸ் இந்த கிராண்ட் இப்போ நாங்கள் இங்கே ஒரு தடவை நாங்கள் இங்கே கொடுக்குறது வந்து உங்களை ஃபஸ்ட்டு வந்து ஊக்குவிக்கிறதுக்கும் இந்த மாதிரி இருக்குதுன்னு பிரபலப்படுத்துறதுக்காகவும் நம்ம வந்து இதை காமிக்கிறோம் நம்ம. ஸோ இதோட இது வந்து எப்போ வேணும்னாலும் நீங்கள் வந்து எங்களோட பயிற்சி மையங்களில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இந்த கிராண்டு ஊட்டச்சத்தும் வாங்கிக்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட டானுவாஸ் தாது உப்புன்னு சொல்லிட்டும் அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் தாது உப்பு எப்பயாவது வாங்கி போட்டிருக்கீங்களான்னு தெரியல எனக்கு. தாது உப்பு அப்படி வாங்குறீங்கன்னா நம்மளோட பல்கலைக்கழக பயிற்சி மையத்தில் எப்போதுமே உங்களுக்கு டானுவாஸ் தாது உப்புமே உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு.
வாங்கி போட்டுருக்கோம்.
இப்போ இதை பற்றி இந்த கிராண்டை பற்றி பேச வரும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து அறுநூறு அறநூறு எம்எல் பாட்டில் இது, சரிங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் அறநூறு எம்எல் பாட்டிலோட இது வருது உங்களுக்கு. இப்போ ரெண்டு ரெண்டு பேருமே சாரும் பேசியிருக்காங்க, இவங்களும் பேசியிருக்காங்க. அரிசியெல்லாம் நம்ம போடுறதுனால என்ன ஆகுது, அசிடோசிஸ், அதாவது அமில நோய் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக மாடுகளை வந்து தாக்கும். இந்த மாவு சத்து நம்ம அதிகமாக கொடுக்கறதுனால வர இது. அப்போ இந்த இந்த லிக்விடை நம்ம கொடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா குலுக்கி க எடுக்கணும், திறக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாயில வச்சு திறக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. குழந்தைகள் கைப்படாமல் இருக்கணும், கொஞ்சம் மேலே எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்க சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் திறந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூடி ஒரு மூடி அளவு வந்து பத்து எம்எல் இருக்கும். இந்த பத்து எம்எல் வந்து காலையில் ஒரு தடவையும் சாயந்தரம் ஒரு தடவையும் நீங்கள் பத்து எம்எல் பத்து எம்எல் அந்த தீவனத்தில் கலந்து கொடுக்க சொல்கிறாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் தீவனம் வந்து எப்படி நம்ம கொடுப்போம்னா, நம்ம இப்போ கழனி தண்ணி இல்லை எதாவது ஒன்றில் நம்ம அந்த அடர் தீவனத்தை நீங்கள் கலக்குறீங்களா, இப்போ நீங்கள் நீங்கள் சொன்னீங்களா நாங்கள் மக்காச்சோளம் அரைப்போம் அப்படின்னு ஒவ்வொன்றா அரைக்கிறத ஒரு அளவு எடுத்து நம்ம போட்டு ஒரு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு அதில் நம்ம அந்த கழனி தண்ணி அந்த மாதிரி கலந்து கொடுக்குறப்போ இந்த பத்து எம்எல் அதில் கலந்து நல்லா கையில் நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கும்போது அதோட ஃபுல் எஃபெக்ட்டும் உங்களுக்கு உள்ளால போகும் உங்களுக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னா, இந்த இந்த லிக்விட் உள்ளால போகும்போது, இந்த டானிக் வந்து உங்களுக்கு உள்ளால போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்க நம்மளோட மாடோட வயிற்றுல எப்போதுமே சில நுண் நுண்ணூட்டி கிருமிகள்னு சிலது இருக்குது. சில சிலது அதாவது நம்ம வயிற்றுல இருக்கிற கிருமிகள் ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து நல்லதும் இருக்குது, அதே நேரத்தில் கெட்டதும் இருக்குது. நமக்குமே தான் ஹியூமன், நம்ம வயிற்றுலையும் அதே தான், மாடுகள் வயிற்றுலையும் அதே மாதிரி தான், நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. ஸோ இந்த நல்லது இருக்கிறது வந்து இப்போ நம்மலாம் வந்து தயிரெல்லாம் நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு காரணம் அந்த தயிரில் வந்து அந்த லாக்டோபெசிலஸ்ன்னு இருக்கிறது தான் நம்மளோட வயிற்றுக்குள்ளால போய் நமக்கு வேணுங்கிற அந்த பெனிஃபிஷியல் நல்லா உள்ளே இருக்கிற நல்ல கிருமிகளை வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
குட் பாக்டீரியா.
அதனால தான் நம்ம அந்த காலத்துலேருந்து கடைசியில் சாப்பிட்டு முடிக்கும்போது தயிரோட நம்ம சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு காரணம். ஸோ மாடுகளுக்கு நம்ம அதுக்கு பதிலாக நம்ம இப்போ என்ன ரெடிமேடாக அந்த டானிக் மாதிரி கொடுத்துட்றோம் நம்ம. ஸோ இது உள்ளே போனோன்னே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த வயிற்றுல இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற அந்த நல்ல கிருமிகளை அது அதுக்கு வேணுங்கிற ஊக்குவிக்கிற பொருள் இதில் இருக்குது. ஸோ அந்த கிருமிகள் வந்து நல்லா வளர்ச்சி அடைந்து அது உள்ளால நல்லா மல்டிப்ளை ஆகிறதுக்கு, அதாவது பெருகிறதுக்கும் இந்த இந்த டானிக் வந்து ஹெல்ப் பண்ணுது. எதுக்கு நம்ம அந்த அந்த கிருமிகளை நம்ம பெருக்கிறோம்? அந்த கிருமிகள் வந்து அதிகமானாதான் நம்ம கொடுக்குற தீவனம், நம்ம மாட்டுக்கு கொடுக்குற ஒவ்வொரு தீவனமும் உள்ளால போய் செரிமானமாகி அது மேக்சிமம் நமக்கு யூஸ் ஆகும்.
அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது இப்போ நீங்க ஒரு கிலோ ரெண்டு கிலோ தீவனம் கொடுக்கறது அதிகபட்சமா உள்ளால போய் எல்லாமே மேக்சிமம் செரிமானமாகி அது வந்து புரத சத்தா மாறி அந்த புரத சத்து நம்ம பால்குள்ளால வந்து அப்பதான் நம்மளோட பால் வந்து அதிக உற்பத்தி கிடைக்குது. அதுக்காக தான் அந்த கிருமியை நம்ம ஊக்குவிக்கிறோம். அதுக்காக மட்டும்தான் நம்ம இதை கொடுக்குறோம் நம்ம, சரிங்களா? ஸோ இதே வந்து மாவு சத்து அதிகமாகும் சொன்னாங்கல்ல, ரெண்டு பேர் சார் ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அமில நோய் அதிகமாகுது, அசிடோசிஸ் அதிகமாகுது. இதனால என்ன ஆகும், உள்ள போடுறதோட சாணம் நீங்க பாத்தீங்கன்னா தண்ணியா இருக்கிற சாணம் வந்து வருது. அதை சரிப்படுத்துறதுக்கும் இந்த டானிக் வந்து சரியாகுது. அதே நேரத்துல இந்த கால் தாங்கி நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல, கொழும்புகளுக்கு மேல உள்ள வீக்கம் குறையிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி அதோட எல்லா விதமான மாடுகள் வந்து தீவனம் எடுக்கும் அளவு அதிகமாகும், இல்ல எடுக்கிற தீவனம் வந்து நல்லா செரிமானமாயி புரத சத்தாயி உங்களுக்கு பால் பால் உற்பத்திக்கு அதிகமாகுது. தோல் மினுமினுப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா மாடு வெளியில இருந்து பார்க்கும்போது அதோட தோற்றம், தோல் மினுமினுப்பு, சுறுசுறுப்பு, அந்த மாதிரி எல்லா விதத்துலயும் அது நல்லா இருக்கும். அந்த மாதிரி அதுக்காக தான் நம்ம இது கொடுக்குறோம் நம்ம. ஸோ இந்த டானிக்கை வந்து நம்ம வந்து டெய்லி காலையில பத்து எம்எல், சாயந்தரம் பத்து எம்எல், நாங்கள் உங்களுக்கு புரியறதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்றோம். பத்து எம்எல் பத்து எம்எல் கலந்து நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு பால் உற்பத்தி வந்து அதிகமாகுது. இன்னொன்று என்னன்னா, இது வந்து அதிக ஏற்கனவே என்னோட மாடு அதிக லிட்டர் பால் கறக்குது அப்படின்னு சொல்ற மாட்டுக்கு இது அவ்வளவா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கொடுக்காது. இப்போ என்னோட மாடு வந்து ஏற்க நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் பால் தான் கறக்குது, இல்லை கம்மியாக தான் கறக்குது அப்படின்னு சொல்ற மாடுகளுக்கு இந்த வித்தியாசம் நல்லா தெரியும் அப்படிங்கிற. ஏன்னா இது ஏற்கனவே அதோட மேக்சிமம் பெனிஃபிட்ல இருக்கிற மாடுக்கு, மேக்சிமம் பால் கொடுக்குற மாடுகளுக்கு இதோட அதிக அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. இதே கம்மியா கொடுக்குற மாடுகளுக்கு வந்து அரை லிட்டர்ல இருந்து ஒரு லிட்டர் பாலாச்சும் டெஃபினட்டா உங்களுக்கு வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம பால் உற்பத்தி வந்து அதிகம் ஆகல ஆகலன்னு நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம சொல்றோம் நம்ம. ஆனா என்னன்னா நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு தீவனம் நம்ம கொடுக்கறது இல்ல. தீவனம் கொடுக்கறதுன்னா நீங்க என்ன எப்போதுமே நீங்க கொடுக்குற வெறும்னா அந்த அரிசி சோளம் இது மட்டும் தான் கொடுக்குறீங்க. ஆனா என்ன, நமக்கு இது மூணு வகையா வேணும் நமக்கு. அதாவது அடர் தீவனமும் வேணும், பசுந்தீவனமும் வேணும், பிளஸ் உலர் தீவனமும் வேணும். இது மூணு நமக்கு வேணுங்கிற பங்கு நம்ம கொடுக்காதனாலதான் நமக்கு எப்போதுமே இதாகுது. இப்ப நீங்க இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பசுந்தீவனம் உங்களுக்கு மாடு இவ்வளவு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்கள்ட்ட இடம் இருக்கும், ஏக்கர் கணக்குல இடம்லாம் இருக்கும். இல்ல பக்கத்துலயாச்சும் எங்கேயாவது நம்ம வச்சு இந்த உல பசுந்தீவனத்தோட விதைகள் கருணைகள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல இங்க கேவிகே நாமக்கல் இருக்கு பாருங்க, நாமக்கல் வெட்டினரி காலேஜுக்கு பக்கத்துல ஒரு கேவிகே இருக்கு. அந்த கேவிகேல நீங்க போனீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டிலேயே எங்கேயுமே இந்த மாதிரி எல்லா விதைகளும் கிடைக்கிற ஒரே இடம் அங்க மட்டும்தான். உங்களுக்கு எல்லாமே பேக்கெட் பண்ணி கால் கிலோ பேக்கெட்ல இருந்து அரை கிலோ ஒரு கிலோ வரையும் வச்சிருக்காங்க எல்லா பேக்கெட்ஸும். அந்த மாதிரி வாங்கி நீங்க வந்து அந்த க அந்த விதைகள் எல்லாம் நீங்க நட்டீங்கன்னா எல்லாமே பல்லாண்டு வகை புல் எல்லாமே. அதாவது நீங்க ஒரு தடவை போட்டுட்டீங்கனாலே அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அந்த புல் வந்து இருக்குது. நீங்க இப்போ கோ ஃபைவ் கோ சிக்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா கோஎஃப்எஸ் இருபத்தொன்பது முப்பத்தொன்னு இருக்கு. இது நம்ம இதெல்லாம் நம்ம எல்லாருமே நார்மலா போடுவோம்.
நம்ம போடாதது என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த மசால் வகைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. முயல் மசால், வேலி மசால், இந்த மாதிரி அந்த மாதிரி வகையான புல் எல்லாமே பார்த்தீங்கன்னா புரத சத்து அதிகமாக இருக்கிற புல்.
ஆ சார்.
இதெல்லாமே மாவு சத்து. இப்போ நம்ம மொதல் சொன்ன கோ ஃபைவ், கோ சிக்ஸ் இதெல்லாம் வந்து மாவு சத்து மட்டும்தான் இருக்கிறது. இந்த மசாலுன்னு சொல்லி பேர் வர எல்லாமே பார்த்தீங்கன்னா புரத சத்து இருக்கும். ஸோ அது எல்லாமே கலந்து நம்ம கொடுக்கணும். தட்டைப்பயிறு அந்த மாதிரி வகைகள் எல்லாம் புரத சத்து இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு இப்போ சில இப்போ ஒரு ரீசன்ட் இது வந்து இந்த ஆப்பிரிக்கன் காலுன்னு சொல்லி ஒரு ஒரு விதமான சோளம் போடுறாங்க. அது வந்து ஒரு ஒரு டைம் மட்டும்தான் அதோட இது. ஒரு டைம் வெட்டிட்டீங்கனாலே முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் நீங்கள் நல்லா ஃபுல்லாக தழுத்து நம்ம அளவுக்கு ஹைட்டில் நல்லா நிற்கிது. அதோட அந்த இலையே நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடு விரும்பி சாப்பிடும். அந்த பக்கம் நீங்கள் நடந்தீங்கனாலே அந்த வாசம் நம்மளை அப்படியே நம்மளை திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு இருக்குது அது. ஸோ அந்த மாதிரி வகைகள் எல்லாத்தோட இதுவுமே உங்களுக்கு அங்கே கிடைக்குது, கேவிகே நாமக்கல்ல கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம் நம்ம, சரிங்களா? ஸோ தீவனம் வந்து இந்த மாதிரி பசுந்தீவனம், அடர் தீவனம் ப்ளஸ் உலர் தீவனம் மூணுத்தையும் சேர்ந்து போட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற பால் உற்பத்தி கிடைக்கும். அதே மாதிரி அந்த தாதுப்பும் நீங்கள் எப்போனாலும் வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து அந்த தாதுப்பு TANUVAS தாதுப்பு வாங்கிக்கலாம். ஸோ அது போடுறதும் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லா வித மாட்டுக்கும் போடலாம். இது வந்து கொஞ்சம் செனையாக இருக்கிற மாட்டுக்கெல்லாம் நம்ம போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துகிறோம் நம்ம. அந்த தாதுப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வித கன்றுகள்லேருந்து பால் கறக்கிற மாடுலேருந்து செனை மாடுலேருந்து எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம் அந்த தாதுப்பு. ஸோ ஓவராலாக எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த காம்ப்ளான் பூஸ்ட் வீவாலாம் கொடுக்குற மாதிரி அந்த தாதுப்பு நம்ம கொடுக்கும்போது ஜென்ரலாக அதோட வெல்பீயிங் எல்லாவோட இது எல்லா இதுவும் செனை பிடிக்கிறது, பருவத்துக்கு வர்றது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக டைமுக்கு நடக்குது, நல்ல எஃபெக்ட் இருக்குது. அதுக்காக நம்ம சொல்கிறது நம்ம. ஸோ இந்த இந்த இதில் நம்ம கிராண்டு பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். இதுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு எல்லா விவரங்கள் எப்படி தீவனம் அரைக்கணும், அவர் கேட்ட மாதிரி தீவனம் அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம சேர்த்து அரைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு பயிற்சியில் சொல்லி கொடுப்போம். நாங்கள் நீங்கள் வாங்க, வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து கலந்துக்கிட்டு பயிற்சியை வந்து நீங்கள் கலந்து யூஸ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறோம் நாங்கள். Thanks.